ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நம்ம சேனல்லே ரொம்ப நாள் ஆச்சு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டு. சரி, கொஸ்டின் ஆன்சர் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாலிக்கொடியை வந்து அடை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மினி பிளாக்லையாக இருந்தாலும் சரி, பிளாக்லையாக இருந்தாலும் சரி நான் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஒரு கொஸ்டின்லாம் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்களா, அதில் மெயினாக இருந்தது.
நீங்கள் உண்மையாக அடை வைக்கிறீங்க, ரீல்ஸுக்காக தானே அடை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு
அதுக்கு கீழே நிறைய பேர் என்னென்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, சிஸ்டர் எம்மா அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா, அவங்களுக்கு இவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் என் மனசில் உள்ளதை அப்படியே சொல்லிட்டீங்க, வெளிப்படையாக பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு,
மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு இவங்க வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன பதில்னு கருவா வந்து சொல்லுவார்.
அது அது என்ன சொல்கிறது, நகையை கொண்டு போய் அடகு வச்சு அதுக்கு வட்டி கட்டணும்னு அவசியமே கிடையாது. என்ன அது தேவையில்லாமல் எதுக்கு அடகு வச்சுட்டு எதுக்கு வட்டி கட்டிட்டு, அதுக்கு தேவை இருக்குது, அதனால் நாங்கள் அடகு வச்சோம், அந்த காசை கொண்டு போய் கொடுத்தோம், அதுக்கு வட்டி கட்டுறோம் அப்படின்னா ஓகே. ரீல்ஸுக்காகலாம் நாங்கள் ஒன்றும் அடகு வைக்கல, தேவை இருந்துச்சு அதனால் கொண்டு போய் அடகு வச்சோம்.
பண தேவை இருந்தது, அதனால் அடகு வச்சோம். ரீல்ஸ்க்காக நாங்கள் ஒன்றும் பண்ண கிடையாது.
ம்.
நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? ஏங்க நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து ரீல்ஸுக்காக அடகு வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து பேசுகிறோம் பண்ணுறோம் அப்படின்னா, நான் எதுக்கு நகையை வச்சுக்கிட்டே மேக்கப் லாஸ்ட்டாக போயிருந்தேன், ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தேன், அதுக்கப்புறம் அஸ்வின் சார் வளகாப்புக்கு போயிருந்தேன்.
ஆமாம்.
நகையை கையிலே வச்சு நான் எதுக்கு போடாமல் போகணும்? எத்தனையோ பேர் வராங்க, நிறைய நகை நட்டு போட்டு வராங்க, ஏன் நான் நகையை வச்சுட்டு மஞ்சள் கயிறோடு போய் நிற்கணும்? அப்படிலாம் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து மஞ்சள் கயிறோடு போய் நிற்கிறதுன்னு அவமானமாகவும் சொல்லலை, எனக்கு இது பெருமை தான்.
ம்.
கல்யாணம் எனக்கு 8 வருஷம் ஆயிடுச்சு. 8 வருஷத்தில் மிஞ்சி போனால் அதிகபட்சமே ஒரு 3 மாதம் தான் நான் வந்து தாலிக்கொடியை போட்டிருப்பேன். மிச்ச நாள் ஃபுல்லாக நான் மஞ்சள் கயிறில் தான் இருக்கேன். அதனால நான் மஞ்சள் கயிறை அப்போல்லாம் தப்பாலாம் சொல்லலை. எனக்கு இது சந்தோஷம்தான். என்னோட பண தேவை இருந்தது, எங்களுக்கு பண தேவை இருந்தது. நம்ம அந்த காசை வேறு சைடு வாங்கியிருந்தாலும் கடன் தானேங்க.
அது கடன் தான், அதை மாதம் மாதம் கட்டணும் அது வட்டி. இது வருஷத்துக்கு ஒரு அதாவது திருப்பும்போது வட்டி கட்டிட்டு போயிடலாம். என்ன இங்கே 2 ரூபா வட்டி 4 ரூபா வட்டிக்கு வாங்குறதுக்கு நான் 70 பைசா வட்டி 80 பைசா வட்டிக்கு வச்சுட்டு அதை தேவைப்படுறப்ப திருப்பிக்குவேன்.
நகையை வச்சுக்கிட்டு எதுக்குங்க நாங்கள் ரீல்ஸுக்காக இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் நீங்கள் சொல்கிறீங்க.
அடுத்த கமெண்ட்டு.
இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னா, புருஷன் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுத்த காலம் போய் வர வர பொண்டாட்டி புருஷனுக்கு நகை வாங்கி கொடுக்குற காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உங்களோட கருத்து?
2 பேர் இல்லை,
இது எந்த வீடியோக்கு வந்திருந்ததுன்னா, கருவாக்கு நான் நகை வாங்கி கொடுத்துருந்தேன் அந்த வீடியோக்கு.
ஆமாம்,
சொல்லுங்க.
2 பேரும் சேர்ந்து தான் சம்பாதிக்கிறோம். அவங்களுக்கு வாங்கும்போது நான் வாங்கி கொடுக்குறேன், எனக்கு வாங்கும்போது அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி தான் சொல்ல முடியும். என்ன இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. நீயே சொல்லு, என்ன சொல்லலாம் இதுக்கு?
இதுக்கு என்ன சொல்றதுன்னா,
அதுதான் 2 பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு வேணாம், இப்போ நீ எடுத்துக்கப்பா, அப்போ நான் உனக்கு வாங்கி தரேன், நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி அவங்களுக்கு வேணாம், நான் எடுத்துக்கிறேன், அப்போ நீ எடுத்துக்கப்பா, எனக்கு வேணாம், நான் உனக்கு வாங்கி தரேன், அப்படி தான் சொல்ல முடியும்.
அப்படி
இதில் என்ன இது இருக்குன்னு தெரில. நீங்கள்லாம் எப்படி பொண்டாட்டிக்கு மட்டுமே, அதாவது பொண்டாட்டிக்கு மட்டுமே வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்களா? உங்களுக்கு எதுவுமே வாங்கவே மாட்டாங்களா அவங்க?
அது மட்டும் இல்லாம ஒரு வீட்டில் 2 பேர் தான் இருக்கோம்.
ம்
இவர் ஏதாவது ஒன்றுனா என்னட்ட கேட்பாரு, நான் ஏதாவது ஒன்றா இவர்கிட்ட கேட்பேன். 2 பேருமே முடிவெடுத்து தான் ஒன்று பண்ண போகிறோம். இது நீங்கள் ஏன் அப்படிலாம் பேசுகிறீங்கன்னு எனக்கு வந்து தெரியல. அதுக்கு அடுத்தது இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையா அப்படின்றத நான் நெக்ஸ்ட் ஒரு விளாகில் கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏன் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக ப்ரெக்னென்சி ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து ஒரு கிளிப் வந்து அட்டாச் பண்ணியிருந்திருப்பேன். அந்த கிளிப்பை பார்த்து நிறைய பேர் சிஸ்டர் பாசிட்டிவாக, சிஸ்டர் பாசிட்டிவாக, எப்போ சொல்லுவீங்க எப்போ சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட் விளாகில் நாங்கள் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம். பாசிட்டிவாக இருந்தாலும் அப்டேட் பண்ணுவோம், நெகட்டிவாக இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். என்னங்க?
ம் அடுத்த கொஸ்டின்.
அதுக்கு அடுத்தது ரேட்டு கூடுதுன்னு சொல்லி தாலி செயினை அடகு வச்சு புது செயின் வாங்கணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, இந்த இது வந்து யார் தெரியுமா கேட்டது? இது வந்து நேராகவே கேட்டாங்க. நாங்கள் நகை எடுக்க போனப்போ கலெக்ஷன் காட்டுவாங்கள்ல,
இந்த இது வந்து யார் கேட்டாங்கன்னு அப்படி சொல்லாத, பேட் கமெண்ட் பண்ணவங்களை குறிக்காது.
இல்லை அதுதான் சொல்கிறேன். அது இந்த பேட் கமெண்ட்டு எங்கள்கிட்ட நேராகவே கேட்டாங்க ஒருத்தவங்க, என்ன இப்போ தான் அடகு வச்சிங்க, நகை எடுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு. நகை அடகு வச்சது வேறு விஷயத்துக்கு, அது ஒரு பணத்தை இருந்துச்சு, அதுக்காக வச்சோம். இந்த நகை எடுத்தது நகை சீட்டு போட்டிருந்தோம். 6 கிராம் 400 மில்லி இருந்துச்சு. அது டேட்டு முடிஞ்சிச்சு, 18ஆம் தேதி என்னமோ முடிஞ்சிச்சு. 18ஆம் தேதி போய் எடுக்க போகிறோம். அது 17ஆம் தேதி முடிஞ்சிச்சு, 18ஆம் தேதி எடுக்க போனோம்.
17ஆம் தேதி முடிஞ்சு.
அதுக்கு முன்னாடியே கேட்டால் இல்லை அப்படின்னு எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. கரெக்டாக அந்த நகை அடகு வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த இது வந்துச்சு. அந்த அக்காவும் இதே கொஸ்டின் தான் கேட்டாங்க, நான் நகையை அடகு வச்சு வாங்குறீங்களா அப்படின்னு. அப்படி இல்லை, இது நகை சீட்டு கட்டியிருந்தோம், அதனால் அதுக்காக தான் போய் எடுத்தோம் இது.
நாங்கள் நகை சீட்டு பெனிஃபிட் தான்.
ஆமாம், பெனிஃபிட்டு தான்.
என்னங்க, நாங்கள் நகை சீட்டு போடும்போது
ஆனால் அது எங்கே போடணும்னு தெளிவாக முடிவு பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா அது ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா விசாரித்து பார்த்து போடுங்க.
நல்லா விசாரித்து பார்த்து போடுங்க.
நம்ம வந்து தங்கமயில வந்து சேர்ந்துருந்தோம். எவ்வளோ கட்டினீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்ட மினி பிளாக்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு 5000 5000 கட்டிட்டு வந்தோம்.
5000 அப்போ 5000 தான் கட்டணும்.
5000 5000 கட்டிட்டு வந்தோம். அதே எங்களுக்கு பெரிய மலை மாதிரி இருந்தது.
ம்.
எத்தனை கிராம் சேர்த்துருந்தோம் அப்படின்னா 6 கிராம் 400 மில்லி சேர்த்துருந்தோம்.
400 மில்லி.
ரவுண்டாக ஒரு பவுனாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிராம் 600 மில்லிக்கு 27,000 கையில் கொடுத்தோமா.
ஆமாம்.
27,000 நம்ம கையில் கொடுத்து ஒரு செயின் வந்து தம்பிக்கு ஒரு பவுனாக எடுத்துகிட்டு வந்தோம். அதுவும் வந்து அடவுக்கு போயிடுச்சு.
ம்.
நம்ம இதை சொன்னாலுமே நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க. என்னடா அடவு வைக்கிறீங்க, அப்புறம் எடுக்கிறீங்க, அப்புறம் அடவு வைக்கிறீங்க, எதுக்கு தானே நீங்கள் நகை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும்
காசு, அதாவது காசு இருக்கும்போது எடுத்துக்க வேண்டியது தான், இல்லாதபோது அடவு வச்சுக்க வேண்டியது தான். அவ்வளோ அந்த மாதிரி தான். இப்போ மொத்தமாக காசை வந்து சேர்க்க முடியாது கண்டிப்பாக.
இந்த மாதிரி
இப்போ இருக்கிற நிலைமைக்கெல்லாம் யாராலுமே சரி, இப்போ ஒரு 1,00,000 ரூபா சேர்க்கணுமாலே ரொம்ப கஷ்டம்தான். அதனால் என்கிட்ட போய் செயின் எடுத்துகிட்டு வந்தால் தான் உண்டு. 1,00,000 ரூபா சேர்க்கணும்னா அந்த மாதிரி தான்.
காசு டக்குனே சேர்த்துடலாம், நகையை தான் சேர்க்க முடியாது.
இல்லை இல்லை, காசு சேர்த்தரலாம், ரைட்டு. இப்போ இந்த 1,00,000 ரூபா சேர்க்கணும்னா உனக்கு எவ்வளோ நாள் ஆகும்? சேர்த்து அதை கொண்டு போய் வாங்கணும்ல, புரியுதா?
அப்படி சொல்லு. கரெக்ட், புரியுது புரியுது புரியுது.
அந்த மாதிரி சொல்ல வரேன் நான். அதே மாதிரி ரெண்டாவது நீ சொல்கிற மாதிரி தான், காசு காசாக தான் இருக்கும். நகை வந்து இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளான்னைக்கு மாறும், மாறிக்கிட்டே போகும். நீ இன்னைக்கு எடுக்கிற நகை ரேட்டு அடுத்த வருஷம் பார்க்கும்போது ஒரு கிராம் 20,000க்கு மேலே போகும்.
நகை வந்து எப்பயுமே நகை ரேட்டு ஒரே மாதிரி இருக்காது. காசு காசாக மட்டும்தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு நான் நகை சீட்டு போடுறப்போ ஒரு கிராமோட ரேட்டு 6,300 ரூபாய் இருந்தது. 11 மாதம் நான் கட்டி முடிக்கும்போது நான் நகை எடுக்க போகிறப்ப
12,000 11,995 ரூபாய்.
18ஆம் தேதி ஒரு கிராமோட ரேட்டு 11,995 ரூபாய். இந்த 11 மாசத்துல அப்படியே டபுளாக வந்திருக்கு.
ஆனால் இப்போ இறங்கிருச்சு,
இப்போ என்ன 800 ரூபா இறங்கியிருக்கு.
800 ரூபா இறங்கிருச்சு.
800 ரூபா இறங்கியிருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட், இந்த 11 மாதத்தில் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. அதனால நகை சீட்டு தயவுசெய்து சேவிங்ஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு சேவிங்ஸில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து நகை சீட்டு வந்து போடுங்க. இது நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்டு.
கண்டிப்பாக அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் டெய்லி நகை இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்றைக்கு ரேட் ஏறுது, என்றைக்கு குறையுது. ஏன்னா குறையும் போது கட்டினா தான் உங்களுக்கு பெனிஃபிட்டு, ஏறும் போது கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் பெனிஃபிட் கிடையாது. அதனால் உண்மையிலே அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன், என்னைக்கு குறையுது, என்னைக்கு குறையுது, என்னைக்கு குறையுதுன்னு. அப்போ டக்குன்னு பார்த்தா ஒரு நாள் ஏறிடும். அப்புறம் இது எப்படா குறைஞ்சி வரதா அதுக்கு அப்பயே கட்டிடலாமே அப்படின்ற மாதிரி தோணும். காசு இருக்கப்ப கட்டிடுங்க, அவ்வளோதான்.
அதுக்கடுத்தது இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதுக்கடுத்தது நிறைய பேர் நம்ம தீபாவளிக்கு போட்டிருந்த மினி பிளாக்லையாக இருந்தாலும் சரி, பிளாக்லையாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா, பரவாயில்ல அந்த அளவுக்கு நம்ம வீடியோவை கவனித்து பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் இட்லி துணி யூஸ் பண்ணுறீங்கல்ல, அது வந்து நீங்கள் ரெட் கலரில் யூஸ் பண்ணுறீங்க, அந்த கலரில் யூஸ் பண்ணாதீங்க, ஒயிட் கலர் போடுங்க, இட்லிக்குன்னு தனியாக துணி விற்கிது அதை வாங்கி போடுங்க, காட்டன் துணி வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மினி பிளாக்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தது, ஒரு இட்லி துணி 40 ரூபா தான் வரும், அது கூட வாங்க வைக்கலையா, எவ்வளோ செலவு பண்ணுற நீ, எவ்வளோ ஆடம்பர செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மை என்ன அப்படின்னா, இட்லி துணி விற்கிறதெல்லாம் எங்களுக்கு வந்து தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஒயிட் கலர் துணி போடுவாங்கன்னு தெரியும், நானும் பார்த்துருக்கேன், தெரியாமலாம் இல்லை. நான் இட்லி துணி காசு கொடுத்து வாங்கினதெல்லாம் கிடையாது.
ம்.
என்னங்க, ஒன்று ரேஷன் வேட்டி, அப்படி இல்லைன்னா ரேஷன் சேலை. நான் அந்த வீடியோவில் போட்டிருந்தது வந்து ரேஷன் சேலை. சாயம் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சாயம்லாம் போகாது. ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா ஊற வச்சு, வெறும் தண்ணியில் நல்லா ஊற வச்சோம்னா சாயம் வந்து போயிடும். 2-3 தடவை திருப்பி துவைச்சி காய விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சாயம்லாம் நல்லா போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லிக்கு வந்து அந்த துணியை வந்து யூஸ் பண்ணுவோம். மற்றபடி சாயம் போகிற அளவுக்குலாம் நம்ம வந்து இட்லியெல்லாம் யூஸ் பண்ண இட்லி துணியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நாங்களும் அது எப்படி சொல்கிறதுனா, ஏன்னா நான் குழந்தை இருக்குது, குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோம், சாயத்தோட நான் எப்படி கொடுப்பேன், அப்படிலாம் கொடுக்க மாட்டேன். நீங்கள் எங்களோட நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியுது. ரேஷன் வேட்டி யூஸ் பண்ணலாம் சிஸ்டர், ரேஷன் சேலை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரேஷன் வேட்டியை விட ரேஷன் சேலை இட்லி வேக வச்சு அந்த இட்லி தட்டை எடுத்து இப்படி உதறும் போது, அந்த துணியிலேருந்து உதறும் போது அப்படியே கீழே விழுகும். ரேஷன் வேட்டியில் கூட 1-2 ஒட்டும், ரேஷன் சேலையில் ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் எத்தனை பேர் ரேஷன் சேலையிலையா இருந்தாலும் சரி, ரேஷன் வேட்டியிலையா இருந்தாலும் சரி, இட்லி துணிக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் இட்லி துணியெல்லாம் வந்துச்சு. முதல்லலாம் வீட்டில் இருக்கிறது, வீட்டில் கிடக்கிற கிழிஞ்ச துணிகளை தான் இட்லி துணியாக யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்பயுமே ரேஷன் வேட்டி இல்லைன்னா ரேஷன் சேலை தான், மேக்ஸிமம் ரேஷன் சேலை தான். ஒயிட் கலரில் ரேஷன் வேட்டி துணி இருந்துச்சுன்னா நான் போடுவேன், அப்படி இல்லைன்னா ரேஷன் வேட்டி கிடைக்கல அப்படின்னா ரேஷன் சேலையை தான் போடுவேன். நீங்கள் நான் கேட்ட மாதிரி எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க உங்கள் வீட்டிலலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் எங்களோட நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியுது. நீங்கள் கேட்டதுக்கு நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன். நம்ம வந்து சாயம்லாம் போகாது, நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே உதிரி உதிரியாக கொட்டும் இட்லி, நல்லாயிருக்கும் அது. இன்னும் சில பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் வாங்கின வீடியோவில் தான் energy Meena come up and up in your life அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ப்ளீஸ் தாலி செயினை திருப்பி கழுத்தில் போட்டுக்கொள் மீனா ப்ளீஸ், ரொம்ப
ரொம்ப அழகா இருக்கும்.
அழகாக இருக்கும் மீனா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் கமெண்ட் பண்ணது என்ன அப்படின்னா, சிஸ்டர் தயவு செய்து தாலி கொடியை திருப்பி போடுங்க, உங்கள் கழுத்துக்கு நல்லாவே இல்லை, மஞ்சள் கயிறோடு இருக்கிறது நல்லா இல்லை சிஸ்டர், நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, உங்களை பார்த்து தான் மேக்கப் வந்து புக் பண்ணுவாங்க, நீங்கள் எப்படி செல்ஃப் க்ரூமிங்கில் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு தான் மேக்கப் வந்து புக் பண்ணுவாங்க, 4 இடத்துக்கு போகணும் வரணும், அதனால நீங்கள் தாலி கொடியை திருப்பி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
நீங்கள் எங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா சில பேர் வந்து மாதிரி எங்களை நம்பாமல் நீ வந்து வீட்டில் வச்சுக்கிட்டே நீ வந்து வீடியோக்காக பண்ணுறேன்னு நினைக்காம எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி. நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், விளாக்லேயே சொல்லியிருப்பேன். போன மாதம் 15ஆம் தேதி, 15ஆ 17ஆங்க, 15 ரூபாய் வச்சோம்.
15
அடுத்த மாதம் ஒரு மாதம் தான், அதுக்கப்புறம் திருப்பிடுவோம். ஏன்னா நம்ம அடுத்த மாதம் சீட்டு வந்து புதுசாக சேர போகிறோம். சேர போகிற சீட்லேயும் மொதல் சீட்டாக நம்ம வந்து கேட்டிருக்கோம். அதில் காசு கொடுத்தோன்னே நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்த மாதம் நம்ம வந்து திருப்பிடுவோம்.
திருப்பிடுவோம். அந்த இதுக்கு இன்னொரு பவுன் வாங்க முடிஞ்சால் வாங்கிடுவோம். வாங்கி அதையும் அடகு வச்சுருவோம். இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, இது கண்டிப்பாக திருப்பி தான் ஆகணும். இடையில வேறு எதுவும் தேவை, அதாவது நகையை தவிர்த்து வேறு ஏதாவது என்ன சொல்கிறது, செலவுகள் வராமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த அடுத்த மாதம் 15ஆம் தேதி கண்டிப்பாக திருப்பிடுவோம்.
செலவுகள் எதுவும் வர இன்னைக்கு தேதி எத்தனை? 28 29?
29ன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 29.
இன்னைக்கு தேதி வந்து 29.
இன்னும் ஒரு
இன்னொரு 20 நாள் கூட வச்சுக்கோங்களேன். 20 நாள் இல்லை, 16 17 நாள், 17 நாள்லாம் நம்ம செயின் வந்து நம்ம கைக்கு வந்து வந்துடும்.
ஆமாம், 20 நாள் கூடாதுங்க. ம்.
நிறைய பேர் இன்னொரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து அஸ்வின் சார் வளகாப்புக்கு போயிருந்தீங்கல்ல, எல்லாருமே நகை நட்டோட தான் வராங்க, நீங்கள் எப்படி மஞ்சள் கயிறோட போய் நிற்கிறீங்க? இத்தனை நாள் நீங்கள் வந்து தாலி கொடி போட்டிருந்தீங்க, கரெக்டாக நீங்கள் மஞ்சள் கயிறு போட்டிருக்கும் போது விசேஷம் வந்து வச்சுட்டாங்க, எனக்கே உங்களோட வீடியோ பார்க்கும்போது சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்டை பார்த்துட்டு இன்னும் சில பேர் எதுவும் வேறு மாதிரி கமெண்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து ரிமூவ் வந்து பண்ணிட்டேன். ரீசன் என்ன அப்படின்னா, அது எப்படி சொல்கிறதுனா, நான் அந்த மஞ்சள் கயிறை போட்டு 4 இடத்துக்கு போகிறதுனால நான் வந்து சங்கட்டம்லாம் படலை. ஃபஸ்ட்டு இதுதான் என்றைக்குமே நிரந்தரம். என்னங்க, நான் முதல்ல சொன்னதான் இப்போவும் இப்போ சொல்கிறதா எப்பயுமே நான் வந்து மஞ்சள் கயிறு போடுறதுனால நான் சங்கட்டமாக இருக்குது அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்மளுக்கு காசு தேவை இருந்தது, அதனால கொண்டு போய் வச்சுருக்கோம், அவ்வளோதான். காசு வரும்போது நம்ம திருப்பிக்க போகிறோம், அவ்வளோதான். இதே நான் வேற ஒரு சைடு வாங்கினேன்னா அதை நான் கடங்காரியாக தான், அவங்கக்கிட்ட கடங்காரனாக தான் நான் போய் நிற்கணும். இதே நம்ம கையில், என் கையில் இருக்குது, நான் கொண்டு போய் வச்சுட்டேன், எவனுக்கு இது பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக வந்து பண்ணிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி நான் மஞ்சள் கயிறு போடுறதுனால நான் எனக்கு சங்கட்டமாலாம் இல்லை. அது அது எப்படி சொல்ல, எங்களை பிடிச்சி வீடியோ பார்த்தனால உங்களுக்கு அப்படி தெரியுது, எல்லாரும் நல்லா வராங்க, இவங்க மட்டும் இப்படி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க, எனக்கு தெரியுது. கண்டிப்பாக நம்ம நிலைமையும் மாறும். என்னங்க, அப்புறம் நான்
கண்டிப்பாக மாறிடுச்சு, ஓரளவுக்கு மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக மாறும், மாற்றிக்கணும் நம்மளும். அப்புறம் இன்னும் சில பேர் வந்து யூடியூப்பில் வருமானம் வர வர, இது நிறையா கமெண்ட் வருதுப்பா, யூடியூப்பில் வருமானம் வர வர உங்களோட ஆட்டிடியூட் வந்து ரொம்ப மாறுது அப்படிங்கிறாங்க. உங்களோட கருத்து?
தெரிலையே,
அப்படி ஒன்றும்
அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரில.
நாங்கள் மாறின மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் மாறணும்னு நீங்களாக நினச்சிக்கிறீங்க, அப்படிதான். நாங்கள் மாறவெல்லாம் கிடையாது. முதல்ல இருந்த மாதிரி தான் இப்போயும் இருக்கோம், இப்போ இருக்க மாதிரி தான் எப்பயும் இருப்போம். புரியுதுங்களா? நாங்கள் மாறவெல்லாம் இல்லை.
சம்பாதிக்கிறீங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்கன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. உங்களை யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதீங்கன்னு யாரும் சொல்லலை. இப்போ நான் சம்பாதிக்கிற மாதிரி நீங்களும், நீங்கள் சொல்கிறீங்களா நான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், லட்சக்கணக்கில் நீங்களும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா தாராளமாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுங்கள், வீடியோ போடுங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கடவுள் வந்து கொடுப்பாரு. ஸோ நீங்களும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய டெக் சேனல்ஸ் இருக்குது, அதை பார்த்து உங்களோட டவுட்லாம் கிளியர் பண்ணி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்களும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம். யூடியூப்பில் அவ்வளோலாம் வருமானம்லாம் வராது. நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்க லட்ச லட்சமாக நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் எவ்வளோ ரெவன்யூ வரும், இவ்வளோ வியூஸ் போச்சுன்னா எவ்வளோ ரெவன்யூ வரும்னு உங்களுக்கு தெரியும் போது தெரியும். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் நாங்கள் வந்து பண்ணிட்டோம் நாங்கள் வந்து நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து கேட்கலாம், என்ன சிஸ்டர் பேட் கமெண்ட்
பேட் கமெண்ட் மட்டும் ஏன் பண்ணுறீங்க, நல்லா கமெண்ட் பண்ணுறவங்க ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னா, நல்லா கமெண்ட் பண்ணுற, அதாவது பேட் கமெண்ட் பண்ணுற 4 பேர் தான், நல்லா கமெண்ட் பண்ணுற நிறையா பேர் இருக்கிறீங்க. நாங்கள் செயின் வீடியோலாம் கிட்டத்தட்ட ஒரு 80 கமெண்ட்டுக்கு மேலே வந்துச்சு. ஒரு 4-5 கமெண்ட் மட்டும் தான் பேட் கமெண்ட் வந்துச்சு. மீதி எல்லாமே நல்ல கமெண்ட் தான். அவங்களுக்கு ரொம்ப நன்றி உண்மையிலே. அதாவது எங்களோட சுச்சுவேஷனும் அவங்களதும் ஒன்றாவே இருக்கும். அதாவது நாங்கள் என்ன எதுக்காக நாங்கள் வைக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க வீட்டுக்கே தெரியும். அதாவது அவங்க வீட்டில் இந்த மாதிரி தான் நடந்திருப்பாங்க, இந்த தேவை இருந்துச்சு அதனால் வச்சாங்க அப்படின்ற மாதிரி. அது எப்படி சொல்கிறது, நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றி. நீங்கள் மறுபடியும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, அவ்வளோதான். எங்கள் வீடியோலாம் பார்த்து எங்களுக்கு, அதான் நாங்கள் எதாவது தப்பாக பண்ணியிருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதையும் ஏற்றுக்குவோம்.
என்னன்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, உனக்கு செயின் எடுத்து கொடுத்துருந்தோம்ல, உனக்கு செயின் எடுத்து இருந்ததில் அந்த இதில் நான் சொல்லியிருப்பேன், இந்த செயினை நான் அடகு வச்சிட்டோம்னா 2 வருஷம் ஆகுதோ, 4 வருஷம் ஆகுதோ, 5 வருஷம் ஆகுதோ அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்டி இப்படி பச்சையாக போய் பேசுகிற, இந்த செயினை திருப்புறதுக்கு உனக்கு 5 வருஷம் ஆகுதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து வசதியாக இருப்பீங்க போல இருக்கு, அதனால இப்போ அடகு வைக்கிறீங்க அப்படின்னா டக்குனே திருப்பிடுவீங்க போல இருக்கு. நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவர் வண்டிக்கு போனால் தான் எனக்கு சம்பளம். நான் வீடியோ தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தாலும் மேக்கப் தொடர்ந்து போயிட்டே இருந்தால் தான் எனக்கு கையில் காசு. அதனால் நாங்கள் 2 வருஷம் ஆனாலும் சரி, 3 வருஷம் ஆனாலும், ஏன் 5 வருஷம் ஆனாலுமே கையில் காசு இருந்தால் தான் நாங்கள் வந்து திருப்ப முடியும்.
இல்லை, அதில் கையில் காசு இருந்தாலும் அதை வச்சு என்ன தெரியுமா நினைப்போம். இப்போ ஒரு 1 லட்ச ரூபா, 1,30,000, 1,10,000 ரூபாய்க்கு அங்கே அடகு வச்சுருக்கோம். இப்போ அது திருப்புறத்துக்கு அதான்
30, 1,30,000. ஆமாம், 10 10, சாரி சாரி.
1,10,000 ரூபாய்க்கு அங்கே வச்சுருக்கோம். அது திருப்புறத்துக்கு 1,10,000 வேணும், வட்டி சேர்த்து ஒரு 1,20,000 வேணும். அப்படிங்கும்போது அந்த 1,20,000 வச்சு ஒரு பவுன் எடுப்பீங்களா? அந்த 2 பவுனை போய் திருப்புவீங்களா? தெரியாமல் கேட்குறேன். அதுக்கு ஒரு பவுன் எடுத்து அந்த ஒரு பவுன் அடகு வச்சு மீதி இருக்கிறத அதை கட்டி விட்டு போயிடலாமே. 3 பவுன் இருக்கே அப்போ.
பொருளுக்கு பொருளும் ஆச்சு, நகைக்கு நகையும் ஆச்சு.
நம்ம காசு மட்டுமே வச்சுக்கிட்டு நகையை வச்சு கழுத்தில் போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்து சேர்க்க முடியாது அதை வச்சு.
இந்த இது மாதிரி தான் நாங்கள் வந்து ஓடிட்டுருக்கோம். நீங்கள் கேட்டீங்கல்ல, ஏன் நகை எடுக்கிறீங்க அப்புறம் கொண்டு போய் அடகு வைக்கிறீங்க, அப்புறம் நகை எடுக்கிறீங்க அப்புறம் கொண்டு, இதுதான் ரீசன். என்னங்க?
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.